வணக்கம், இது பிக் பிக்சர், நான் பாலா. பெட்ரோல்ல 20% எத்தனால் கலப்பதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் நீதிபதிகள். எத்தனால் கலப்பதன் மூலமாக மைலேஜ் குறைகிறது என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிட்ட நிலையில இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. பழைய வாகனங்களுக்கு எத்தனால் கலந்த பெட்ரோல் போடுறதுல இருக்கக்கூடிய சிக்கல் காரணமா தொடரப்பட்ட வழக்கு தீர்வு கிடைக்காமலே போயிட்டதா வாகன உரிமையாளர்கள் சொல்றாங்க. உண்மையில எத்தனால் கலப்பதால மைலேஜ் பாதிக்குமா? அப்படி பாதிப்பு ஏற்படும்னா அது எந்த ஆண்டு தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். எத்தனால் கரும்பு மற்றும் மக்காச்சோளம் உள்ளிட்டவற்றிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு உயிரி எரிபொருள். இதை பயோஃபியூல் அப்படின்னு சொல்றாங்க. இதை பெட்ரோல்ல கலக்கிறதன் மூலமா காற்றில் ஏற்படக்கூடிய எரிபொருள் மாசு குறைக்கப்படும். இந்த திட்டத்தை மத்திய அரசோட பெட்ரோலிய அமைச்சகம் 2014ஆம் ஆண்டே தொடங்கிட்டாங்க. அந்த ஆண்டு வெறும் 1.5% எத்தனால் கலப்பு அப்படிங்கிற அளவுல தொடங்கியது. அதாவது ஒட்டுமொத்த அளவுல ஒரு லிட்டர் பெட்ரோல்ல 1.5% எத்தனால் அப்படிங்கிறது கலக்க தொடங்கினாங்க. அதற்கு பிறகு 8 ஆண்டுகளுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு எத்தனால் கலப்பை 10% அதிகரிச்சாங்க. அதை ஒரு இலக்கா வைக்கப்பட்டு அந்த இலக்கு எட்டப்பட்டது. அதாவது 10% எத்தனால் கலந்தது வந்து E10 petrol அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதே நேரத்தில் அடுத்த இலக்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது 2030ஆம் ஆண்டு தான். அது 20% எத்தனால் கலப்பு அப்படிங்கிற ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. ஆனா அந்த டார்கெட் 5 ஆண்டுகளுக்கு முன்னதாக 2025ஆம் ஆண்டிலேயே E20 அப்படிங்கிற 20% எத்தனால் கலப்பு இலக்கை எட்டிவிட்டதா மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. அதாவது 1 லிட்டர் எரிபொருள்ல 800 மில்லி பெட்ரோல், 200 மில்லி எத்தனால் கலந்து விற்கப்படக்கூடிய பெட்ரோல் தான் E20 petrol. சரி, இந்த திட்டத்தால காற்று மாசு குறையும் அப்படின்னு பார்த்தோம். வேற என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, எத்தனால் கலந்த E20 petrol திட்டத்தால கச்சா எண்ணெய்க்காக இந்தியா வெளிநாடுகளை சார்ந்திருப்பது குறையும் அப்படின்னு சொல்றாங்க. கரியமில வாயு வெளியேற்றம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா கரும்பு விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. வாகன மாசு கட்டுப்பாட்டு நெறிமுறையான BS6-2 விதிமுறை 2023ஆம் ஆண்டு மத்திய அரசால அமல்படுத்தப்பட்டது.
இந்த விதிமுறைகளுக்கு ஏற்பத்தான் வாகன உற்பத்தியாளர்கள் வாகனங்களோட என்ஜின் மற்றும் உதிரி பாகங்களை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதேதான் 2020ஆம் ஆண்டு அமலுக்கு கொண்டு வந்த BS6 face 1க்கும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா 2022ஆம் ஆண்டு தான் E10 petrol, அதாவது 10% எத்தனால் கலக்கப்பட்டதால இந்த மைலேஜ் தொடர்பான சர்ச்சைகள் பெருசா எழல. ஆனா இப்ப 20% வரைக்கும் எத்தனால் கலக்கப்படுறதால 2020ஆம் ஆண்டு அல்லது அதுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இந்த பெட்ரோலை போடுறதால கண்டிப்பா மைலேஜ் பாதிப்பு இருக்கு அப்படின்னு வாகன ஓட்டிகள் சொல்றாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, பங்க்ல போய் பெட்ரோல் போடும்போது பழைய வாகனம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏத்த மாதிரி பெட்ரோல் போடுறதெல்லாம் சாத்தியமா, அதற்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறதும் வாகன ஓட்டிகளோட கேள்வியா இருக்கு. எத்தனால் கலக்காத பெட்ரோல் கிடைக்கணும், அதை பெட்ரோல் பங்க்ல ஒரு பம்ப்ல மட்டும் தனியா விற்பனை செய்யணும், இங்க எத்தனால் கலக்காத பெட்ரோல் விற்பனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு பலகை வைக்கணும். அப்போதான் பழைய வாகனங்கள் எரிபொருள் நிரப்புறதுக்கு ஏதுவான சூழலா இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த பொதுநல மனு தாக்கல் செய்ததோட பிரதான கோரிக்கையா இருந்தது. ஆனா மத்திய அரசு சொன்ன விளக்கங்கள் கேட்டப்பட்டு இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. சரி, இது தொடர்பா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தேசிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆய்வகத்துல ஒரு ஆய்வு நடத்தப்படுது. அந்த ஆய்வுல E0 petrol, அதாவது எத்தனாலே கலக்காத பெட்ரோலோட ஒப்பிடுகையில E20 petrol, அதாவது 20% எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்தும் போது 7.72% மைலேஜ் குறையிறத உறுதி செஞ்சிருக்காங்க. சரி, இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னா என்ஜினோட சில முக்கிய பாகங்களை மாத்துறது, பெட்ரோல் டேங்கு, சீலு, கேஸ்கட் மாதிரியான உதிரி பாகங்களை மாத்துறது, அது மட்டும் இல்லாம ஃபியூல் டியூப், அந்த எரிபொருள் குழாய் இருக்கு இல்லையா, அந்த ஃபியூல் டியூப், இதெல்லாம் மாற்றுவதன் மூலமாக E20 பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரியான அந்த உதிரி பாகங்களை மாற்றுவதன் மூலமாகவும் நம்ம அதை சரி செய்யலாம். அதையும் தாண்டி என்ஜின் டியூனிங் அப்படின்னு சொல்லப்படுறதன் மூலமாகவும் இந்த மைலேஜ் பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு. இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதெல்லாம் இன்சூரன்ஸ்ல கவர் ஆகுமா? ஒருவேளை அதாவது நம்ம சொன்ன இந்த உதிரி பாகங்களை மாத்துறது, இந்த சர்வீஸ் எல்லாம் அந்த பழைய வாகனங்களுக்கு பண்ணும்போது இதெல்லாம் இன்சூரன்ஸ்ல கவர் ஆகாது அப்படிங்கிறதோ பழைய கார் உரிமையாளர்களை கலக்கத்துல ஆழ்த்தி இருக்கு. இது தொடர்பா நீதிமன்றத்தில் பதிவு செய்த பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னா, E20 petrol மூலமா வாகனங்களோட எனர்ஜியோ அல்லது பிக்கப் லெவலோ இதெல்லாம் குறையும்னு சொல்றது நிரூபிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பழைய வாகனங்கள்ல மைலேஜ் குறையும் தான், ஆனா இது E10 பெட்ரோலுக்கு ஏற்ற கார்கள்ல நீங்க E20 பெட்ரோலை போட்டா 1-2% வரைக்கும் தான் மைலேஜ் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே பிறவகை கார்கள், அதாவது E0 கார்கள் இருக்கு இல்லையா, எத்தனாலே கலக்காத பெட்ரோல் போடக்கூடிய கார்கள்ல நீங்க E20 பெட்ரோலை போட்டீங்க அப்படின்னா அது 3-6% வரைக்கும் மைலேஜ் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அமெரிக்காவில் நடத்தப்பட்ட அந்த ஆய்வில் 7.72% வரைக்கும் மைலேஜ் குறையும்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பெட்ரோலிய அமைச்சகம் அது ஒரு 3 to 6% வரைக்கும் தான் மைலேஜ் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது கார்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா கார்களுக்கு மட்டும் இல்லை, இது இருசக்கர வாகனங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா டூ வீலர்கள்லையும் BS6 2 வாகன தயாரிப்பு தான் இப்போ நடைமுறையில இருக்கு. சரி, எரிபொருள் பயன்பாட்டை குறைச்சு இ-வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படுற பேட்டரி கார்கள், பேட்டரி இருசக்கர வாகனங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல காற்று மாசுபாடு, எரிபொருள் பயன்பாடு உள்ளிட்ட காரணங்களால பழைய வாகனங்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகுது அப்படிங்கிறத மறுக்க முடியாத ஒரு நிலையில தான் நாம இப்ப இருக்கோம். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய வாகனங்கள்ல E20 பெட்ரோலை போடுறதன் மூலமா ஏற்படுற பாதிப்பை நாமளா சரி செய்யணும், அல்லது கால மாற்றத்திற்கேற்ப அந்த வாகனங்களை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல் தான் இருக்கு. ஏற்கனவே ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது காற்று மாசுபாடு அதிகரிக்கக்கூடிய, காற்று மாசுபாட்டை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு தடை வைக்கணும். நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு 15 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள்லாம் எழக்கூடிய நிலையில இப்ப அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான வாகனங்களுக்கு மட்டும்தான் இந்த எரிபொருளை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாவதும் அந்த ஸ்கிராப்பை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு அப்படிங்கிறது வாகன ஓட்டிகளினுடைய கவலையாக இருக்கிறது. எனவே இப்போதைக்கு இந்த E20 பெட்ரோலை தான் பயன்படுத்தியாக வேண்டும். அதற்கேற்ற மாதிரி வாகனங்களினுடைய உதிரி பாகங்களை மாற்றி நம்முடைய வாகனத்தை அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரீடிசைன் பண்றது அப்படிங்கிற இடத்தை நோக்கித்தான் நாம நகரணும். அதுதான் இப்போதைய தீர்வாகவும் இருக்கிறது.